ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டுவடம். இந்த தண்டுவடத்துல இந்த வெள்ளையா இருக்கு இல்லையா, இதெல்லாம் எலும்பு. எலும்புக்கு நடுவுல இந்த ஸ்பேஸ் பாக்குறீங்க இல்லையா, இங்கதான் வந்து ஜவ்வு இருக்கும். இந்த ஜவ்வுக்கு சைட்ல தான் பாத்தீங்கன்னா நரம்பு வந்து எல்லா இடத்துக்குமே வந்து சப்ளை ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கழுத்துல இந்த இடத்துல வந்து நர்வ் சப்ளை ஆகுதுன்னா அது அப்படியே கை வரைக்கும் கீழே வரைக்கும் நம்மளுடைய விரல் நுனி வரைக்கும் சப்ளை ஆகும். அதே போல இடுப்புல இருந்து நரம்பு வெளியில வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே கீழே வரைக்கும் கால்னோட விரல் நுனி வரைக்கும் சப்ளை ஆகும். சோ இது வந்து இந்த முதுகு தண்டுவடம் வந்து எதுக்காக நம்ம இந்த ஷேப்ல அமைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நிக்கிறதுக்கு பிளஸ் வந்து பேலன்ஸ் பண்றது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஷேப்ல வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இப்போ எலும்புகளுக்கு இடையில வந்து ஒரு ஜவ்வு அமைக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த ஜவ்வு எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஷாக் அப்சர்வர் மாதிரி. நீங்க வந்து ஏதாவது குனிஞ்சு நிமிர்றீங்க, சடனா வந்து ஒரு ஜம்ப் பண்றீங்க அப்படின்னா ஒரு குஷன் மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்பிரிங் மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பைக்ல எல்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு ஸ்பிரிங் மாதிரி கொடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ இது வந்து எப்போ வந்து டேமேஜ் ஆகுது, இல்ல வந்து அது வந்து கிழியுது, இல்ல வந்து ஏஜ் ஆக ஏஜ் ஆக டீஜெனரேஷன் ஆக ஆரம்பிக்குதோ அப்ப என்ன ஆகும்னா லைட்டா பிதுங்கி வந்து இந்த நரம்பு மேல அழுத்த ஆரம்பிக்கும். அந்த நரம்பு மேல அழுத்த ஆரம்பிக்கும் போது நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து சயாட்டிகா மாதிரி பெயின் வர ஆரம்பிக்கும். சோ இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜவ் வந்து நல்லா பிதுங்கி வெளியில வர நரம்பு மேல நல்லா அழுத்தம் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த நரம்பு இது வழியா கீழே சப்ளை ஆகும் இல்லையா, சப்ளை ஆகும் போது இந்த இடத்துல பேஷண்ட்டுக்கு அதிகமா பெயின் சொல்லுவாங்க. அதே போல இங்க ஃபுல்லா ரேடியேஷன் ஆகுற மாதிரி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த கெண்டைக்கால் மசில் இருக்கு இல்லையா, அந்த மசில் வந்து டைட்டா புடிச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கு, ஒரு கொடைச்சல் மாதிரியே இருக்கு. நம்ம வந்து அந்த குதிங்கால வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ரிலீஃப் பண்ணா நல்லா ரிலாக்ஸா இருக்க மாதிரி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் கூட சிவியரா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த போனே அப்படியே டில்ட் ஆன மாதிரி ஆயிடும். சோ இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஹிப் லெவல் வந்து நார்மலா கீழே இருக்கு, இது வந்து மேல டில்ட் ஆன மாதிரி இருக்கு இல்லையா. சோ இந்த ஜவ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட பிதுங்கி இருக்கு அப்படின்னும் போது இங்க இருக்க மசில் எல்லாமே இங்க இருந்து இங்க ஒரு மசில் வந்து சப்ளை ஆகும், அது வந்து சுவாஸ் மசில்னு சொல்லுவோம். அந்த மசில் எல்லாம் கொஞ்ச நாள் இந்த disc bulge சிவியர் ஆக சிவியர் ஆக என்ன ஆகும்னா அது வந்து ரொம்ப டைட் ஆக ஆரம்பிக்கும். அதை டைட் ஆக ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா பேஷண்ட் ஒரு பக்கமா இந்த இடுப்பு வந்து தூக்குன மாதிரி இருக்கும். சோ நார்மலா இடுப்பெலும்பு வந்து நார்மலா இந்த லெவல்ல இருக்கணும்னா சோ ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் வந்து தூக்குன மாதிரி இருக்கும். சோ தூக்குன மாதிரி இருந்துட்டு அப்படியே நடக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட என்டையர் ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரைட்டா இல்லாம வளைஞ்சு இருக்க மாதிரியே இருக்கும். நம்ம எக்ஸ்ரே இல்ல எம்ஆர்ஐ எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவங்க வளைஞ்சு இருக்க மாதிரியே இருக்கும். சோ ப்ராப்பரா இந்த டிஸ்கை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்குள்ள எடுத்துட்டு வந்தோம்னா இந்த பெல்விக் டில்ட் வந்து நார்மல் ஆயிடும். அதே போல மசில்ஸும் வந்து ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிடும். இதை வந்து நல்லா உள்ள எடுத்துட்டு வரணும்னா முதல்ல நம்ம மைல்டா exercise, சின்ன சின்ன exercise பண்ணி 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 எடுத்துட்டு வரணுங்க. என்ன மாதிரி exercise எல்லாம் பண்ணணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸ்ட்ரைட்டா நின்னுக்காங்க. ஸ்ட்ரைட்டா நின்னுட்டு ஒரு ஹாஃப் ஃபீட் டிஸ்டன்ஸ் வச்சு உங்க காலை அகட்டி வச்சுக்கணும். அகட்டி வச்சுட்டு மெதுவா உங்களோட இடது கையை வந்து தோள்பட்டைக்கு மேல ஸ்ட்ரைட்டா தூக்கணும். ஸ்ட்ரைட்டா தூக்கிட்டு உங்களோட வலது பக்கமா உங்களோட இடுப்பை வந்து நல்லா வளைக்கணும். வளைக்கும் போது நான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து வளைஞ்சு இடுப்பு வந்து கீழாப்புல போகும். ஸோ இதை வந்து ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணணும். One two three four five. மெதுவா கையை நேரா எடுத்துட்டு வந்துட்டு கீழே எடுத்துட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல இப்போ ஆப்போசிட் சைட்ல பண்ணணும். உங்களோட வலது கையை வந்து தோள்பட்டைக்கு மேல உயர்த்திக்கணும். உயர்த்திட்டு உங்களோட இடது பக்கமா நல்லா சாயணும். அதே போல ஃபைவ் கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். One two three four five. இது பண்ணும்போது உங்களுடைய சைட்ஸ்ல இருக்கக்கூடிய டிஸ்கினோட ஸ்பேஸ் வந்து ஃப்ரீ ஆகும். ஒரு சைடு ஸ்குவீஸ் ஆகும், ஒரு சைடு வந்து ஃப்ரீ ஆகும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா எந்த சைட்ல disc bulge அதிகமா இருக்கும் அது வந்து லைட்டா உள்ள வந்து செட் ஆயிடும். மெதுவா நேரா வந்துக்கோங்க. மெதுவா கையை கீழே போட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்ப அடுத்த exercise போய்க்கலாம். இப்ப மெதுவா நேரா நின்னுக்கங்க. நேரா நின்னுட்டு உங்களோட கைகளை ரெண்டுமே வந்து தோள்பட்டைக்கு மேல ஸ்ட்ரைட்டா எடுத்துட்டு போயிடுங்க. மூச்சை உள்ள இழுத்துட்டு அப்புறம் கைகளை மேல இழுத்துட்டு ஃபிங்கர் லாக் பண்ணிக்கோங்க. ஃபிங்கர் லாக் பண்ணிட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களோட ஸ்பைனல் கார்டு பாத்தீங்கன்னா அப்படியே நல்லா வந்து விரியும். இது வந்து ஒரு ட்ராக்ஷன் கொடுக்குற எஃபெக்டை வந்து இந்த உடற்பயிற்சி வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்ப நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமா இருக்கக்கூடிய, இந்த பக்கம் இருக்கக்கூடிய மசிலும் சரி, இந்த பக்கம் இருக்கக்கூடிய மசிலும் சரி நல்லா விரிஞ்சு கொடுக்கும். அதே போல இந்த எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த இடைவெளியுமே வந்து நல்லா விரியும். அப்படி விரியும் போது பாத்தீங்கன்னா உங்களோட ஜவ்வு பிதுங்கி வெளியில போயிருக்கு அப்படின்னா அது வந்து திரும்ப அதனோட பொசிஷன் வர்றதுக்கு இந்த உடற்பயிற்சி வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். இப்ப அடுத்த exercise போலாம். மெதுவா ஸ்ட்ரைட்டா நின்னுட்டு கை ரெண்டும் ஷோல்டர் லெவலுக்கு மட்டும் ரேஸ் பண்ணணும் மெதுவா. அப்புறம் பாடியை வந்து உங்களோட வலது பக்கமா நல்லா திருப்பணும். நல்லா திருப்பும் போது அந்த ஸ்வாஸ் மசில் இருக்கு இல்லையா, அந்த மசில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகும் போது அதுல ஏதாவது வந்து ட்ரிகர் பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கு, இல்ல வந்து அது ஷ்ரிங்க் ஆயிருக்கு, இல்ல வந்து அது டைட் ஆயிருக்கு அப்படின்னும் போது அது வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் போது ரிலாக்ஸ் ஆகும். ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. திரும்புங்க. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா முடிஞ்ச அளவுக்கு திரும்பலாம். One two three four five. இப்போ மெதுவா உங்களுடைய வலது பக்கத்துல இருந்து அதே எக்ஸசைஸை வந்து இடது பக்கம் நல்லா திருப்பிக்கணும்.
நல்லா ட்விஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெரியும் அந்த மசில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறது. ஸோ இதையும் one two three four five five counts maintain பண்ணிட்டு மெதுவாக பாடியை நேராக எடுத்துட்டு வந்துட்டு கைகளை கீழே எடுத்துட்டு வந்துக்கணும். நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டுக்கோங்க. ஸோ இந்த exercise எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பெயின் வந்து பெட்டரா இருக்குன்னா அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. இன்கேஸ் பெட்டர் ஆகல டாக்டர் அப்படின்னா ப்ராப்பரா ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி, அதாவது உங்களோட disc bulge வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கா, செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கா, தேர்டா ஃபோர்த்தா, அதை பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி exercise பிளஸ் எந்த நரம்பு அழுத்திட்டு இருக்கோ அதுக்கேத்த மாதிரி ப்ராப்பரான ஒரு exercise எடுத்துக்கிட்டீங்க இல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெட்டர் ஆகும். இதை பத்தின ஏதாவது டவுட்ஸ் இருக்கு இல்ல வந்து ஆன்லைன்ல கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா கீழே வர டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இதை பத்தின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்லயும் போடுங்க. ஸோ அதுக்கான ஆன்சரை நாங்க வீடியோவா கொடுக்குறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you so much.